ஆன்மீகம் ஏன் கத்துக்கணும்? இது எப்படி இருக்கு இந்த கேள்வி அப்படின்னா, நான் ஏன் உயிரோடு இருக்கணும்னு கேட்குற மாதிரி இருக்கு. நான் ஏன் ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வியானது எதற்கு நிகரானது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏன் உயிரோட வாழணும், நான் ஏன் சாப்பிடணும், நான் ஏன் தூங்கணும், நான் ஏன் ஊர் சுத்தணும், நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் ஏன் குழந்தை குட்டிங்களை பெற்றுக்கணும், நான் ஏன் எனக்கு பிடிச்சதை பண்ணணுன்ற கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. இப்போ நான் கேட்ட இந்த கேள்வியில நீங்கள் கேட்பீங்களா யார்ட்டையாவது போய், நான் ஏன் கல்யாணம் பண்ணணும், நான் ஏன் குழந்தை பெற்றுக்கணும், நான் ஏன் சாப்பிடணும், நான் ஏன் தூங்கணும், நான் ஏன் பயிற்சி பண்ணணும், நான் ஏன் ஆன்மீகத்தை கற்றுக்கணும், இதெல்லாம் போய் யார்ட்டையாவது கேட்பீங்களா? நீங்கள் கேட்பீங்களா? கேட்டிருந்தா தான் என்ன நமக்கு ஞானம் வந்திருக்குமே. ஆனால் வரலையே. இது ஏன் பண்றோன்ற கேள்வியில தான் ஞானமே பிறக்குது. எதை ஏன் பண்றோமான்ற கேள்வியில, எதை பண்ணாலும் ஏன் பண்றோன்னு தெரிஞ்சு பண்ணணும். இல்லாட்டினா பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எதை பண்ணாலும் ஏன் இதை செய்கிறேன் என்ற கேள்வியோடு அந்த செயலையும் சேர்த்து நாம் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, செயல் தடைபடாது. செயலுடன் உங்களது அவேர்னஸ், உங்களது விழிப்பு நிலை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இதுக்கப்புறம் அதே மாதிரி செயலை இல்ல அந்த செயல் அவசியமா அவசியம் இல்லையா என்பதை பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் கர்ம வினைகளில் ஆட்பட்டு இருக்கும்போது இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அது நீங்க செய்த செயலுக்கு உண்டான விளைவை தான் உங்களுக்கு வந்து கர்ம பலனாக, வினை பயனாக இறைவன் தருவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார். அப்படின்னா என்ன? அப்கோர்ஸ் நீங்க போய் அசிங்கப்பட போறீங்க, அவமானப்பட போறீங்க, துன்பப்பட போறீங்க, துயரப்பட போறீங்கன்னு அர்த்தம். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். எதை புரிஞ்சுக்கணும்? என் படம், என் படம்னா என்ன? எனக்காக எழுதப்பட்ட படம். இப்படி உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படம், ஒவ்வொரு ஸ்கிரிப்ட், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இருக்கு. இது புரியுதா புரியலையா? இது புரியுதா புரியலையா? எனக்கு ஒரு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்று இருப்பது போல, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா story, screenplay, dialogues and direction. எனக்கு இறைவன் செய்திருப்பதை போல இந்த உலகத்தில் உயிராய் குழந்தையாய் பிறந்த ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு உடல்களுக்கும் இறைவன் ஒரு ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சுட்டாரு. புரிஞ்சுக்குங்க. இதை எழுதிட்டு இருக்காருன்னு சொல்ல மாட்டேன், எழுதி முடிச்சிட்டாரு. அப்ப எனக்கு என்ன வேலைன்னு கேட்காதீங்க. அடுத்த ஜென்மத்துல நீங்க எதை அனுபவிக்க போறீங்கன்றதை இப்ப நீங்க உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த ஜென்மத்தை பிரேக் பண்ணணும்னு நினைக்க கூடாது. நீங்க என்ன நினைக்கணும்? அடுத்த ஜென்மத்தை எப்படி பிரேக் பண்றதுன்னு பார்க்கணும். நீங்க என்ன பாக்குறீங்க?
இந்த ஜென்மத்தை எப்படி பிரேக் பண்றதுன்னு பாக்குறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க இப்போ உங்க ஒரு கைது பண்ணி உங்களை ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கூட்டு போறாங்க. கூட்டு போனோடனே மேஜிஸ்ட்ரேட் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த வித கேள்விகளும் இல்லாம உன்னை நான் 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்கிறார். இப்ப நான் தெரியாம தான் கேட்கிறேன், அதே ஜட்ஜு கிட்ட கொண்டு போய், அதே மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போய் எனக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி பெயிலுக்கு நீங்க மனு போடுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி பெயில் கிடைக்கும்னு கேட்கிறேன். நான் ஒரு நீதிபதினு வச்சுக்கோங்க, நான் தான் உங்களை ரிமாண்ட் பண்றேன், நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லி ரிமாண்ட் பண்றேன். நீங்க மறுபடியும் என்கிட்டயே வந்து நான் போட்ட ஆர்டர்ல ஏதோ தப்பு இருக்கு ஜாமீன் கொடுன்னா நான் எப்படி கொடுப்பேன்? அப்ப கீழ் கோர்ட்டு வேலைக்கு ஆகாது, மேல் கோர்ட்டுக்கு போகணும். மேல் கோர்ட்டு வேலைக்கு ஆகலைன்னா அதோட மேல் கோர்ட்டுக்கு போகணும். அதோட மேல் கோர்ட்டுக்கு வேலை ஆகலைன்னா அதோட பெரிய கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு போகணும். ஆக மொத்தம் பயணம் என்பது தடைபடாத ஒன்று. இதை புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? நீங்க பலனை ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க வலி வேதனைகளை ஏத்துக்கிறீங்களோ இல்லையா, நடக்கிறது நடந்தே தான் தீரும். இதை மாத்த முடியுமா? மாத்த முடியுமா? எப்படி மாத்த முடியும்? ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு வந்திருப்போம், அதை அனுபவிச்சே ஆகணும்ன்றது விதிக்கப்பட்டிருக்கும். சிவபெருமானே சனியின் பகவானுடைய அந்த பெயர்ச்சி ஆகும்போது, அந்த ஏழரை சனி நடக்கும்போது, உலகத்துல என்னை சனி பகவான் பிடித்து விடக் கூடாது என்பதற்காக சிவபெருமான் என்ன பண்றாரு? மாதுளம் பழத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். எதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? எதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? மாதுளம் பழத்துக்குள்ள. மாதுளம் பழம்னா தெரியுமா? பொமகிரனேட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு. எவ்வளவு நேரம்? ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் ஒளிஞ்சுக்கிறார். ஒளிஞ்சு முடிச்சுட்டு பெரிய தைரியசாலி மாதிரி வெளியே வர்றார். அப்பாடா, நானும் சனி பகவானினுடைய அந்த பிடியிலிருந்து தப்பித்து விட்டேன் அப்படின்னு சனி பகவான் காட்சி கொடுக்கிறார். ஐயா ரொம்ப நன்றி, என்னுடைய வேலையை முடிப்பதற்கு நீங்க ரொம்ப உதவிகரமா இருந்தீங்கன்னு சிவபெருமான்ட்ட சனி பகவான் சொல்றார். யோ, நான் என்னையா பண்ண, நான் ஒளிஞ்சிட்டு தானே இருந்தேன். இல்லை, நீங்கள் செய்த வினைகளுக்கு தகுந்தாற் போல ஒரு சில பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது உண்மை. ஒரு சில கஷ்டங்கள், கவலைகள், துயரங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது உண்மை. அதனால உங்களை பிடிக்கிறதுக்கு சரியான இடம் எதுன்னு நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். எஸ்கேப் ஆகி போயிட்டே இருந்தீங்க. நான் என் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்கன்னு நினைச்சு நீங்க போய் பொமகிரனேட்குள்ள, மாதுளம் பழத்துக்குள்ள அந்த ஒரு சில நிமிடங்கள் ஒளிஞ்சிருந்தீங்க தெரியுமா? அந்த நிமிடத்தில் உங்களை நான் பிடித்து வைத்து கொண்டேன். அப்படின்னா என்ன? என்னோட வேலை முடிஞ்சது, நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையும் நடந்து முடிந்தது. அப்படின்னா என்ன? சிவபெருமானையும் கஷ்டத்துக்குள்ள ஆட்படுத்தணும்னா நான் ஆட்படுத்தத்தான் செய்வேன் என்று கூறுகிறார். யார் கூறுறாங்க? 8ஆம் நம்பர்காரரு. யாரு? 8ஆம் நம்பர் யாரு தெரியாதா? 7 ஞானகாரகன் கேது, 8 என்பது சனி பகவான். சனி பகவான்னா என்ன?
இன்ஃபினிட்னு அர்த்தம். இன்ஃபினிட்னா என்ன? அதுக்கு பார்த்தீங்கன்னா முதலும் தெரியாது, முடிவும் தெரியாது. 8ஆம் நம்பரை பாருங்க, எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது சொல்லுங்க. தெரியுமா? தெரியுமாங்க? 8ஆம் நம்பர் எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? சனி பகவான் அப்படித்தான் பண்ணுவார். அப்படின்னா என்ன? எல்லாமே ஒவ்வொரு அடையாளங்கள், ஒவ்வொரு குறியீடுகள். இந்த 8ஆம் நம்பர்ல நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்றீங்கன்னா அது உங்களை விட்டு போற மாதிரி தெரியும். பட் டிராவல் பண்ணி மறுபடியும் சுத்தி மறுபடியும் யார்கிட்ட வரும்? அந்த செயல் வந்து அந்த 8லயே டிராவல் பண்ணுதுன்னு வச்சுப்போம். நீங்க கீழே நின்றுருக்கீங்க, அந்த 8 எங்க வரும் கடைசியில? இதுதான் விதி, இதுதான் கர்மான்றான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இத்தனை வருஷம்.